Prabanja Mozhi YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம் அப்படின்னா, காதலில் உங்கள் நபர்கள் ஏன் அவ்வளோ அமைதியாக இருக்காங்க, நீங்கள் கதைக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த நபர்கள் ஏன் அவ்வளோ அமைதியாகவே இருந்து கொண்டிருக்காங்க அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா மேலே இருக்க WhatsApp இல்லைன்னா Instagramக்கு DM பண்ணி பர்சனல் ரீடிங் வந்து பெற்றுக்கொள்ளுங்க. ஸோ நீங்கள் எந்த கட்சியாக இருந்தாலுமே பர்சனல் ரீடிங் வந்து உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓகே, ஸோ காதலை பொறுத்து உங்கள் நபர்கள் ஏன் இவ்வளோ அமைதியாக இருக்காங்க அப்படின்றதுக்கு யூனிவர்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஓகே, ஸோ இங்கே முதல் விஷயம் என்ன வந்திருக்கு அப்படின்னா, காதலில் ஏன் இந்த நபர்கள் இவ்வளோ அமைதியாக இருக்காங்க அப்படின்னா, காதலை பொறுத்து இந்த நபர்களுக்கு ஒரு தெளிவு இல்லாமல் இருந்து கொண்டிருக்கு. இன்னும் வரைக்குமே இந்த காதலில் இந்த நபர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க இந்த காதலுக்கு எவ்வளோ உள்ளிட்டிருக்காங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் அவங்களுக்கு காதல் கொடுத்த விகிதம் வந்து அந்த நபர்களுக்கு வந்து தெரியுதில்ல அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ காதலை பொறுத்து இந்த நபர்கள் கூட நீங்கள் இருக்கும்போது நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீங்களா அப்படின்ற ஒரு விஷயமுமே இந்த நபர்களை பொறுத்து இந்த நபர்களுக்கு வந்து தெரியாமல் இருக்குது அப்படின்றாங்க. ஓகே, அதாவது நீங்கள் உண்மையாகவே சந்தோஷமாக இருக்கீங்களா, அவங்க கூட நீங்கள் இருக்கும்போது உண்மைக்குமே சந்தோஷமாக இருக்கீங்களா, அதையுமே அந்த நபர்களையுமே சந்தோஷமாக பார்த்துக்கொள்கிறீங்களா அப்படின்னா அதுக்கான கேள்விகள் எல்லாம் இந்த நபர்களுக்கு தெரியல, அதுக்கான விடைகள் தெரியல, கேள்விகள் மட்டும்தான் இருக்குது, அந்த கேள்விகளுக்கான விடை தெரியலை. ஏன்னா எல்லா கேள்வியிலையுமே அவங்களுக்கு ஒரு கொஷின்ஸ் மார்க் தான் அப்படியே நின்று கொண்டிருக்கு அப்படின்றாங்க. ஓகே, ஏன்னா இந்த காதலை பொறுத்து அவங்க சந்தோஷமாக இருக்குதும் அவங்களுக்கு தெரியல, அதே மாதிரி அந்த நபர்கள் கூட நீங்கள் இருக்கும்போதும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களா அப்படின்றது அந்த நபர்களுக்கு தெரியலை அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த காதலில் இந்த நபர்கள் ஒரு சிலவங்க இருப்பாங்கல்ல, நான் இவ்வளோ காதலிக்கிறேன், அப்போ நீ என்ன எவ்வளோ காதலிக்கிற, அதாவது நான் எவ்வளோத்துக்கு உன் காதலை கொடுக்குறேன் அப்படின்னா நீயும் எனக்கு இந்த அளவுக்கு கொடுத்துருக்கணும்ல, நான் இந்த இடத்துல உன்னை மறுக்கிறேன், கோவப்படுறேன், வர்றேன் அப்படின்னா ஒரு சில நபர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா அந்த அளவுக்கு நீங்களுமே அஃபெக்ட் போடணும். அப்போ இந்த நபர்கள் உங்களை விட்டு விலகி போகிறாங்க அப்படின்னாலும் நீங்கள் பின்தொடரணும், அவங்களுக்கான வேல்யூ வந்து நீங்கள் கொடுக்கணும் அப்படின்றாங்க. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் காதலை பொறுத்து உங்களுடைய மனநிலை என்ன அப்படின்றது இந்த நபர்களுக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. அதாவது நீ எப்படி நினைக்கிற என்ன அப்படின்னு தெரிஞ்சால் தானே நான் இந்த காதலுக்காக ஏதாவது முயற்சி பண்ண முடியும். பட் நீ என்ன நினைக்கிற அப்படின்ற விஷயமே எனக்கு தெரியலையே, பிறகு நான் என்னென்று ட்ரை பண்ணுவேன், என்னென்று உன்னை வந்து சமாதானப்படுத்துவேன் அப்படிங்கிற எண்ணங்கள் தான் இந்த நபர்களுக்கு வந்து இருந்து கொண்டிருக்கு. அதாவது வழிகள் தெரியலை. அதாவது நான் உன் கூட வந்து புது தொடக்கம் தொடங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன், அதுக்கான வழிகள் வந்து இந்த நபர்களுக்கு தெரியல. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றது அந்த நபர்களுக்கு தெரியலை அப்படின்றாங்க. மேபி உங்கள் ஃபீலிங்ஸை கூட நீங்கள் ஹைட் பண்ணி வச்சு கொண்டிருக்கலாம்.
ஏன்னா ஒரு சில விஷயம் இந்த நபர்கள் பண்ணியிருந்து உங்களுக்கு ஹர்ட் ஆகியிருக்கும். அப்போ நீங்களுமே இந்த காதலில் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு அன்பு கிடைக்கல அப்படின்ற மாதிரி தான் நீங்களுமே ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஓகே நீ எனக்கு இந்த அன்பு கொடுக்கலல்ல, அப்போ நானும் ஹைட் பண்ணிக்கொள்கிறேன் இந்த ஃபீலிங்ஸை அப்படின்ற மாதிரி நீங்கள் ஹைட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. ஸோ இந்த இடத்துல அந்த நபர்களுக்கு வந்து கன்ஃபியூஷன் ஆகிடுச்சு. ஏன்னா நியூ பிகினிங் பண்ணணும், இந்த நேரம் பண்ணியிருக்கணும், பட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது எக்ஸாக்ட்லி தெரில, உங்களோட ஃபீலிங்ஸ் என்னென்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்றதுனாலே இந்த நபர்கள் வந்து ரொம்ப ஒரு சைலண்ட்டாக இருக்கலாம். அப்போது காதலை பொறுத்து பார்க்க ரெண்டு பேருக்கும் அவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் நடந்திருக்கு, ஒரு சின்ன பிரச்சனை தான் நடந்திருக்கு. பட் ரெண்டு பேர்த்தோட எனர்ஜிஸ் வந்து மாறி மாறி இந்த இடத்துல என்ன நினைக்கிறீங்கன்னு அவங்களுக்கும் தெரில, அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்றது உங்களுக்குமே தெரில. அப்படின்றதுனாலேயே காதலில் இந்த அமைதி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ கூட நீங்கள் நினைச்சா நியூ பிகினிங் பண்ண முடியும், ஈஸியாக உங்கள் நபர்கள்கிட்ட நெருங்க முடியும். பட் ரெண்டு பேருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்ட்டு எனக்கு தெரில, அவங்க என்ன முதல்ல நினைக்கிறாங்களா அப்படின்ற கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கலாம். நீ என்ன நினைக்கிறியா அப்படின்னு அதே சேம் ஃபீலிங் தான் அவங்களுக்குமே இருக்குது. ஓகே, ஸோ நீ என்ன நினைக்கிறியா நினைக்கலையா, என்ன மறந்துட்டாங்களோ அப்படின்ற மாதிரி இருக்கிறதுனால கூட இந்த நபர்கள் கன்ஃபியூசன் ஆகி இந்த இடத்துல நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு பதிலை கொடுக்காம இந்த இடத்துல அமைதியாக இருந்து கொண்டிருக்கலாம். ஓகே, ஸோ அதை தான் சொல்கிறாங்க, நான் நீ என்ன நினைக்கிறியா அப்படின்னு தெரியாமல் நான் எப்படி உனக்காக போராடுறது அப்படின்றாங்க. ஈஸியாக இந்த இடத்துல நியூ பிகினிங் ஆகலாம். பட் இவங்களுக்கு வந்து ஃபீலிங்ஸ் வந்து தெரில அப்படின்றது தான் இந்த மூன்று கார்டுமே அதை தான் சொல்லுது. என்ன நினைக்கிறேன்ட்டு எனக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி. என்னதான் நீங்கள் பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னாலுமே கூட, என்னதான் இவங்களோட எனர்ஜி உங்களுக்கு தெரில, உங்களோட எனர்ஜி அவங்களுக்கு தெரில அப்படின்னாலும், ஏதோ ஒரு நேரத்தில் இந்த நபர்கள் நினைக்கிறாங்க, நான் இவ்வளோ பாசம் கொடுத்துருக்கேன்ல, அப்போ கண்டிப்பாக இந்த காதல் என்னை விட்டு போகாது, இந்த இடத்துல நானே கோவமாக இருந்தால் கூட நீங்கள் எப்படியாவது சமாதானப்படுத்த வருவீங்க அப்படின்ற மாதிரி தான் இந்த நபர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் அப்படியே எதிர்பார்ப்பு மைண்ட் செட்லேயே இருந்து கொண்டிருக்கு. நான் இல்லை அப்படின்னாலும் இந்த நபர் வந்து எனக்காக வருவாங்க, எனக்காக இந்த விஷயத்த பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி. ஓகே, ஏன்னா அமைதியாக இருக்கும் அப்படின்றது இந்த இடத்துல நீங்கள் இல்லை அப்படின்ற உச்சக்கட்ட ஒரு கோவமாக இருக்கலாம். ஏன்னா நீ எதுக்கும் முயற்சி செய்கிறல்ல, நீ கொஞ்சம் ஈகோ காட்டுற அப்படின்னு இருக்கலாம். அல்லது இந்த நபர்கள் நினைச்ச மாதிரி நீங்கள் அவங்க பின்னாடி போகாமல் கூட இருந்திருக்கலாம். ஏன்னா நீங்கள் இந்த இடத்துல உங்களோட செல்ஃபுக்கு வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுறீங்க, அப்போ நான் ஏன் பின்னாடி போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு இடத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்க. ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நீ என் பின்னாடியே வரலையே. ஏன்னா அந்த நபர்கள் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. நீங்கள் அப்படியே எப்போவுமே அவங்கள சுற்றணும், அவங்கள ஒரு ஹீரோவாகவோ ஒரு குயினாவோ நீங்கள் ஃபீல் பண்ண வைக்கணும்.
அப்படின்ற எதிர்பார்ப்பு வந்து அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா நீங்கள் தான் இதை க்ரியேட் பண்ணியே விட்டுருப்பீங்க. ஏன்னா அவங்க சும்மா சாதாரணமாக ரெண்டு பேரும் லவ் பண்ணி கொண்டு இருந்திருப்பீங்க. பட் நீங்கள் தான் பார்க்குற பார்வையில் அவங்கள ஒரு குயினாக அப்படியே கிங் அப்படியே மல்லு கூட்டி எல்லாம் பண்ணியிருப்பீங்க. சடனாக அந்த விஷயம் இல்லாமல் போனதுக்கு அப்புறம் இந்த நபர்களுக்கு வந்து அந்த பார்வை தான் இருக்குது. ஏன் பின்னாடி வரான்ல, ஏன் முத மாதிரி காதலிக்கிறாங்கல்ல, முதல் மாதிரி ஏன் என்கிட்ட பேசுகிறாங்கல்ல, நிஜமாவே இந்த நபர்களை என்னை நினச்சி கொண்டிருக்காங்களா அப்படின்ற கொஷின்ஸ் தான் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் அந்த இடத்துல வந்து மேபி ஹர்ட் ஆகியிருக்கலாம் நீங்கள் அவங்க நடந்து கொள்றதுல. ஏன்னா அவங்க ஈகோட உச்சத்தில் அவங்கள ஃபீல் பண்ணி கொண்டதுனால கண்டிப்பாக உங்களை ஹர்ட் பண்ணியிருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இருந்திருக்கலாம், அல்லது உங்களுக்கு முக்கியத்துவம் தர வேண்டிய இடத்துல உங்களுக்கான முக்கியத்துவத்தை வந்து கொடுக்காம இருந்திருக்கலாம். ஸோ அதனால நீங்கள் வந்து ஓகே நான் இந்த இடத்துல நிற்கிறேன், நீ வந்தாவா அப்படின்ற பாயிண்ட்டுக்கு நீங்கள் வந்துட்டீங்க. ஸோ எல்லாமே இருந்தாலும் இந்த நபர்களே உங்களை மிஸ் பண்ணாலும் எல்லாமே நான் மிஸ் பண்ணுறேன், எதிர்பார்க்குறேன், பட் நீ ஏதாவது உன்னோட சைட்லேருந்து செய்யணும்ல அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறதுனாலோ என்னமோ இந்த நபர்கள் ரொம்ப சைலண்டாக இருக்கலாம். பட் நியூ பிகினிங் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் வந்து மனசுக்குள்ளே ரொம்பவே இருக்குது. பட் அவங்க உணர்ச்சிகளை வந்து ஹைட் பண்ணி கொள்கிறாங்க. இல்லை நீ வந்தால் தான் நான் கொடுப்பேன், நீ வந்து கேட்டால் தான் நான் அந்த காதலை கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி கூட இருக்கலாம். ஓகே, ஸோ அதனால கூட சைலண்ட்டாக இருந்து கொண்டிருக்காங்க. ஓகேயா? ஸோ அதுக்கப்புறம் அதாவது தூரமாக இருந்தால் கூட நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தில் இந்த நபர்களை ட்ரிகர் பண்ணுற மாதிரி இருந்திருக்கலாம், அல்லது அந்த அந்த நபர்கள் கூட உங்களை ட்ரிகர் பண்ணுற மாதிரி நடந்து கொண்டிருக்கலாம். ஏன்னா திடீர்னு மாறியதோ ஒரு மெசேஜ் கொடுக்குறது ஓடிடுறது, அல்லது நீங்கள் ஹர்ட் ஆவீங்கன்னு தெரிஞ்சே ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணுறது, இப்படி கூட பண்ணிவிட்டு வேணும்னே உங்கள் முன்னாடி வர்றது, வேணும்னே நீங்கள் இப்படி பண்ணால் நீங்கள் ஹர்ட் ஆவீங்கன்னு தெரியும், அந்த விஷயத்த தேடி தேடி பண்ணுறது, உங்கள் பார்வையில் இருக்கிற மாதிரி விஷயங்களை வந்து நகர்த்தி கொண்டு போகிறது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து பேசணும் அப்படின்றதுக்காக தான். நீங்கள் உங்களோட சைட்லேருந்து முயற்சி எடுக்கணும் அப்படின்றதுனாலேயே இந்த நபர்கள் ஒரு சைலண்ட்டான அப்படியே அமைதியாக இருக்காங்க. ஓகே, ஸோ இது கூட இந்த காதலில் வந்து ஒரு சைலண்ட்டான இடத்துக்கு போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில விஷயத்த இவங்க முடிச்சு விட்டுறணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, இந்த நபர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நான் பேஷன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாலும் என்னால் வந்து இப்போ நான் என் சைலண்ட்டை உடைச்சிட்டு நான் உங்ககிட்ட வர ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னாலும் முழுசாக என்னால் அப்படியே போக முடியாதுல்ல எடுத்துக்கொண்டு. ஏன்னா மொதல் கிளியராக இருந்திருக்கும் இந்த காதல் பாக்கிக்க. ஸோ அப்படியே என்னால் கிளியராக எடுத்துக்கொண்டு போக முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வந்து இந்த நபர்களுக்கு இருக்குது. காரணம், இவங்களோட லைஃப்பில் இவங்க ஒரு சில விஷயத்த வந்து எண்ட் பண்ணி முடிச்சு விடணும். ஏன்னா அந்த விஷயங்கள் மீண்டும் மீண்டும் தொடர தொடர உங்கள் காதலுக்கு தான் பாதிப்பு வருது அப்படின்றதுனால அந்த விஷயங்களை முடிக்கணும். எந்த விஷயம்லாம் தடங்கலாக இருக்கோ அந்த விஷயத்த முடிச்சு விட்டுறணும் அப்படின்றதுல தான் மேலதிகமான கவனத்தை செலுத்துறதுனாலும் என்னமோ இங்கே உங்களுடைய நபர்கள் ஒரு சில மௌனத்தில் இருக்கலாம். ஓகே, நம்ம இதை அப்படியே கொஞ்ச நாள் எடுத்துகிட்டு போவோம், மௌனமாகவே எடுத்துக்கொண்டு போவோம்.
அந்த ஒரு சில விஷயங்கள் முடிஞ்சதுக்கு அப்புறமே உங்ககிட்ட வரலாம் அப்படின்றதா கூட இருக்கலாம். ஓகே, ஏன்னா அவங்களுடைய எண்ணங்களாக தான் இருக்குது. ஏன்னா சும்மா வந்து கதைக்கிறது திரும்ப போகிறது அப்படின்னு இல்லாமல் உங்கள் கூட ஒரு கமிட்மெண்ட்டான லைஃப்பை தான் எதிர்பார்க்குறாங்க. அப்படிங்க ஒரு சில விஷயத்த முடிச்சுட்டு வந்தால் தான் சரியாக இருக்கும் அப்படின்னு இவங்க நினைக்கிறதுனால என்னமோ இந்த இடத்துல அமைதியாக இருக்கிறாங்க. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்க்கக்கே அவங்களோட பார்வையிலே நீங்கள் ரொம்ப உங்களை மதிக்கிறாங்க. ஓகே, நிறைய மதிப்பு கொடுக்குறாங்க, உங்களை நிறைய மதிக்கிறாங்க. அப்போ என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இவங்க மதிக்கிறதுனாலோ என்னமோ இங்கே ஒரு சில விஷயத்துக்கு நீங்களே முடிவு எடுக்கணும். இந்த இடத்துல நீங்களே முடிவெடுத்தால் தான் நல்லா இருக்கும். ஏன்னா இவங்க புஷ் பண்ணியோ இந்த விஷயத்த செய் அப்படின்னு சொல்லியோ இல்லை என் பின்னாடி வா அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்றத இவங்க சொல்லாமல் இல்லை ஏதாவது ஒரு விஷயம் கூட எதிர்பார்த்துருக்கலாம். இவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அந்த விஷயத்தை இவங்க வாயிலிருந்தே சொல்லாமல் அந்த விஷயத்த நீங்கள் பண்ணால் சரியாக இருக்கும். நீங்கள் இதுக்காக தனிப்பட்ட முடிவுகளை அவங்களோட வாழ்க்கையில் இந்த காதல் வந்து நீங்கள் எடுக்கணும் அப்படின்றத நினச்சி கூட இந்த இடத்துல உங்களை கேட்குறதுக்கு வந்து ஒரு சில தயக்கமாக இருக்கும். ஏன்னா அவங்க தான் உங்களை மதிக்கிறாங்கல்ல, நிறையவே மதிக்கிறாங்க. அப்போது அவங்க மனசில் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்றத உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கான தயக்கங்கள் வந்து இருக்குது. ஸோ அதை நீங்களே இந்த காதலில் ஒரு முடிவெடுக்கணும், எல்லாத்தையும் முடிச்சுட்டு வரணும், இதுக்கான ஒரு சரியான தீர்மானம் என்ன எடுத்தால் சரியாக இருக்கும் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். அந்த தீர்மானத்தை அவங்க சொல்லாமலே நீங்கள் எடுக்கணும் அப்படின்றதுனால கூட இங்கே உங்கள் நபர்கள் வந்து ஒரு சில மௌனத்தில் அப்படியே சைலண்டாக இருந்து கொண்டிருக்காங்க. ஓகே, ஸோ ஒரு சில மாதிரி பயங்கள் கூட இருக்கலாம். எப்படி நான் போய் சொல்கிறது, இப்படி சொன்னால் நான் ஏற்றுக்கொள்ளுவாங்களா அப்படின்ற மாதிரி. ஓகே, நிறைய கார்ட்ஸ் விழுந்துட்டு. ஓகே, பார்ப்போம் இதில் என்ன வந்திருக்கண்டா. ஓகே, ஸோ இந்த இடத்துல ஒரு சில பயங்கள், அதை தான் நம்ம சொன்ன மாதிரி ஒரு சில பயங்கள் வந்து இருக்கு. இது எப்படிப்பட்ட பயங்கள் அப்படின்னா, அவங்க மனசில் நினைக்கிற விஷயத்த ஓப்பனாக அவங்கக்கிட்ட சொல்லவும் முடியாது. ஏன்னா சொல்லக்கூடிய விஷயம் கண்டிப்பாக அது கிடையாது. அவங்க எதிர்பார்க்குற விஷயம் வந்து அவங்களா சொல்லி நீங்கள் செய்கிற அளவுக்கு இருக்கக்கூடாது அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்க எதிர்பார்க்குறாங்க நீங்களாக அந்த விஷயத்த பண்ணணும், நீங்களாக இதுக்கு முடிவெடுக்கணும் அப்படின்றதுல தான். ஏன்னா அவங்களா வந்து சொன்னால் கண்டிப்பாக இந்த காதல் வந்து கைகூடாது. இன்னுமே அது நிறைய கஷ்டத்தை க்ரியேட் பண்ணும். ஏன்னா அவங்க வந்து இந்த விஷயத்த நீ பண்ணு அப்படின்னு சொல்கிற, இல்லை நான் இந்த விஷயத்த உங்ககிட்ட எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொன்னாலுமே நீங்கள் எதை பற்றி கதைக்க போகிறீங்க அப்படின்னா பழைய விஷயங்கள், முடிஞ்சு போன விஷயங்கள், இது வேண்டாம், அந்த ரிலேஷன்ஷிப்பில் இதை பற்றி கதைக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிற விஷயங்களை தான் திரும்ப கதைச்சிருவீங்க அவங்க வந்து சொன்னால். ஸோ அதனாலும் என்னமோ நீங்களே புரிஞ்சு கொள்ளுவீங்க அப்படின்றதுனால இந்த நபர்கள் வந்து ஒரு சில மௌனத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது.
ஸோ அவங்களுக்கு இந்த காதல் வேணும். பட் வந்து அதை ஓப்பனாக சொல்ல முடியலை. ஒரு சில பயம் இருக்குது அவங்களுக்குள்ள. ஏன்னா காதலை பற்றி நீங்கள் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து தவறாக புரிஞ்சு கொண்டிருக்கீங்களா? ஓகே, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா நீ தவறாக புரிஞ்சு கொண்டிருக்க அந்த விஷயத்த. ஸோ அதே மாதிரி அந்த நபர்களை பற்றி ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெரியாதிருக்கு. அந்த தெரியப்பட்ட விஷயத்தினால இந்த நபர்கள் ரொம்பவே பயந்து போயிட்டுருக்காங்க. ஓகே, அதை வந்து பேசுகிறதுக்கான தைரியம் கூட இந்த நபர்களுக்கு கிடையாது. ரொம்பவே பயந்து போய் பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஸோ அதை நீங்களாவே புரிஞ்சு கொண்டிருக்கணும். மேபி அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, என்னை பற்றி என்ன நியூஸ் நீ தெரிஞ்சு கொண்டியோ அது நீ தப்பாக புரிஞ்சு கொண்டிருக்க, அது கிடையாது, நீ தப்பாக தான் புரிஞ்சு கொண்டிருக்க அப்படின்றதுல இந்த நபர்கள் ரொம்பவே இதாக இருக்காங்க. ஓகே, அதனால நீ இப்படி ஒரு தப்பான முடிவு எடுத்தியா, அதில் நீயே ஒரு தீர்மானத்தை எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு தான் நான் காத்து கொண்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா நீங்கள் அவங்கள பற்றி என்ன நியூஸ் தப்பாக புரிஞ்சு கொண்டீங்களோ அதில் வந்து ஒரு சில ட்ரிகர் ஆகியிருக்கலாம், ஒரு சில கோபங்கள் வந்து இருக்குது. நீ என்ன அப்படி அப்படி நினைக்கலாம் என்ன அப்படின்ற மாதிரி. ஓகே, ஸோ அதனால் இதுக்கான தீர்மானத்தையும் நீ தான் எடுக்கணும். நீ தானே தப்பாக புரிஞ்சு கொண்டு போன, அப்போ நீ தான் அதுக்கான தீர்மானத்தை எடுத்துக்கொண்டு வரணும். ஏன்னா நீ இந்த இடத்துல வார்த்தைகளை விட்டுருக்க, காயப்படுத்தியிருக்க, நிறையவே ரொம்ப அதிகமாக பேசிட்ட அப்படின்றதுனால இப்போ நீ வந்து இதுக்கான தீர்வும் நீ தான் எடுத்துக்கொண்டு வரணும். நான் இதில் எந்த முயற்சியும் எடுக்க மாட்டேன், நான் ஏன் வந்து எடுக்கணும், வந்து தப்பு பண்ணாத இடத்துல நான் ஏன் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி கொஷின்ஸ் தான் இந்த நபர்களோட மனசில் வந்துருக்குன்னா அவங்க கொஞ்சம் ஈகோவாக இருக்காங்க. என் மேலே தப்பு இல்லை, அப்போ நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. நீ தப்பாக புரிஞ்சு கொண்டு போன, அப்போ நீ தான் இதுக்கான தீர்வுகளையும் எடுத்தாகணும் அப்படின்ற மாதிரி ஒரு சில கேள்விகளும் அதுக்கான பதில்களும் அவங்களே க்ரியேட் பண்ணி வச்சுக்காங்க. அதாவது நீ தான் பண்ணணும், நீ தான் அதுக்கு ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி. ஓகே, ஸோ அதனால கூட இந்த இடத்துல நீங்கள் அந்த விஷயத்தை புரிஞ்சு கொண்டு வர்றது இந்த நபர்கள் வந்து ஸ்டெப் எடுக்காமல் அப்படியே அமைதியாக இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப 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 அதிகமாக இருக்குது. ஸோ அதே மாதிரி இந்த நபர் ஒரு சிலருக்கு வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த காதல் சரியான துணைவரா, நீங்கள் சரியான துணைவியா அப்படின்றதுல நிறைய கொஷின்ஸ் இருக்குது. ஏன்னா மேபி இவங்க ஏற்கனவே திருமணமான நபர்களாக இருக்கக்கூடும், அதுக்கான சான்சஸும் இருக்குது இந்த இடத்துல. அப்போ என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்கள் வந்து சரியானவர்களா? அப்போ சரியானவர்களாக இருந்தால் நம்மளை இந்த இடத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டாங்கல்ல, விட்டுட்டு போகவும் மாட்டாங்க. ஓகே, ஸோ அதனால இந்த நபர்கள் வந்து ஒரு சில மௌனத்தில் இருக்கலாம். அதே மாதிரி இங்கே ஒரு சில பேர் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, இது திருமணமானவர்களுக்கு மட்டும் சொல்கிறேன், இவங்க ஏற்கனவே திருமணமான நபர்கள், இவங்கள உங்கள் லைஃப்குள்ளே இழுக்கணும் அப்படின்றது எதிர்பார்ப்பு இருக்குல்ல. ஸோ அதை வந்து இவங்களால் அக்செப்ட் பண்ணிக்கொள்ள முடியலை. ஏன்னா தனிப்பட்ட குடும்பம் இருக்குது இவங்களுக்கு, தனிப்பட்ட உறவுகள் இருக்குது, குழந்தைகள் இருக்குது. அப்படிங்கிக்க அது எல்லாத்தையும் விட்டுட்டு உங்களை பின்னாடி ஓடி வர்ற அளவுக்கு ஒரு சில முடிவுகளை இந்த நபர்களால் எடுக்க முடியாது. நீங்கள் கேட்குற மாதிரி முடிவுகளை எடுக்க முடியாது. அந்த குடும்பம் இருக்கும்போதே உங்கள் கூட ஒரு குடும்பத்தை க்ரியேட் பண்ண முடியும். பட் வந்து அதை விட்டுட்டு இங்கே வர முடியாது. இது வந்து திருமணமான நபர்களுக்கு மட்டும்தான். ஓகே, ஏன்னா அவங்க விட்டுட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் அது ஒரு கட்டுக்கதையாக இருக்கலாம். மேபி அதை உங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக சொல்லியிருக்கலாமே தவிர்த்து என்றைக்குமே அவங்களோட லைஃப்பில் அந்த விஷயத்தெல்லாம் என் பண்ணிட்டு உங்கள் கூட வந்து வாழணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை வந்து இவங்க எடுத்திருக்க மாட்டாங்க, எடுக்கவும் மாட்டாங்க இனி. ஸோ அதை நீங்களே புரிஞ்சுக்கொள்ளணும். இது நான் ஏன் ஓப்பனாக சொல்லணும், நீ இந்த இடத்துல இருந்தால் நீ என்ன பண்ணியிருப்ப, நீ ஏன் புரிஞ்சுக்கொள்ளணும்ல. ஸோ அப்படின்றதுனால கூட இந்த இடத்துல ஒரு பதில்களை சொல்லாமல் ரொம்பவே ஒரு அமைதியாக இருந்து கொண்டிருக்கலாம். ஸோ அப்போ காதலிச்சு பிரிஞ்சிருக்கோம் அப்படின்ற நபர்கள் நிஜமாவே உங்களை நினச்சி நிறையவே தவிக்கிறாங்க, தவிச்சு கொண்டு தான் இருக்காங்க, இல்லாண்டு இல்லை. ஓகே, ஸோ அவங்களால அவங்களோட எனர்ஜிஸ் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியலை. இப்போ எல்லா சமயத்துலேயும் நான் உன்னை கவனிக்கிறேன், காதலிக்கிறேன், எல்லா சமயத்தையும் நான் வந்து இந்த வழிகளை அழகாக்குறேன் அப்படின்னு சொல்கிற விஷயத்த இந்த நபர்கள் வந்து கொஞ்சம் மறைச்சு கொள்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஓகே, இது உங்கள் நண்பர்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கலாம். ஏன்னா இவங்க உண்மையாக காதலிக்கிறாங்க, பட் ஸ்டெப் எடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்றது உங்கள் நபர்கள் கூட சொல்லியிருக்கலாம். ஏன்னா ஸ்டெப் எடுக்கக்கூடிய இடத்துல அந்த நபர்கள் இல்லை அப்படின்னு இவங்களுடைய சுச்சுவேஷன்ஸ் வந்து அப்படி இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இந்த இடத்துல அமைதியாக இருக்குது. ஸோ அதனால கூட இந்த நபர்கள் இந்த இடத்துல மௌனமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதே மாதிரி இந்த நபர்கள் உங்ககிட்ட சொல்ல முடியாத மாதிரி சில வலிகளும் காயங்களும் அவங்களோட லைஃப்பில் பர்ஸ்னலி மறைக்கப்பட்ட விஷயங்களும் இருக்குது. ஸோ அந்த இடத்துல கூட அந்த நபர்களுக்கு ஒரு நீதி கிடைக்கல அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அதிகமாக யோசிக்கிறாங்க, சிந்திக்கிறாங்க. ஸோ அந்த இடத்த விட்டுட்டு உங்ககிட்ட வந்து ஒரு சில விஷயத்த ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றதுல இந்த நபர்கள் கவனம் செலுத்துறத வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி கொள்கிறாங்க. ஓகே, ஏன்னா அவங்களுக்கு அவங்களோட பர்சனல் வாழ்க்கையிலே அதிர்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் வந்து இருந்து கொண்டிருக்கு. அதை ஏன் உங்ககிட்ட சொல்லி இன்னமுமே காயப்படுத்துவோம்? ஏன்னா நானே இந்த இடத்துல ஒரு காயத்தில் இருக்கேன். ஸோ அதெல்லாம் விட்டுட்டு வந்து நான் ஏன் திருப்ப உன்னையும் அதில் சேர்த்து காயப்படுத்தணும், நீயாவது ஓகேயா இரு, நான் இந்த சைடில் இருக்க விஷயத்தெல்லாம் முடிச்சு கொண்டு வரேன் அப்படின்றதுனால கூட இந்த நபர்கள் இப்போதைக்கு கொஞ்சம் அமைதியாக இருந்து கொண்டிருக்கலாம். இந்த இடத்துல தூய்மையான அன்புகள் வந்து கண்டிப்பாக இருக்குது. இந்த நபர்களுக்கு வந்து தூய்மையான காதல் இருக்குது. அதை வெளிப்படுத்தக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலை இன்னுமே அமையலை. ஓகே, ஸோ அதனால கூட இப்போதைக்கு ஏன் பிரச்சனை பண்ணுவானே, இந்த காதல் வந்து என்னட்டு தான் இருக்குது, ரொம்ப பத்திரமா இருக்குது, அது உன்னிட்ட வழங்கப்படும் நேரத்தில் வழங்கப்படும் அப்படின்றாங்க. ஓகே, ஸோ இதில் ஒரு சில நபர்கள் மட்டும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த இடத்துல அமைதியாக இருக்காங்கல்ல, இந்த அமைதிக்கு காரணம் ஆல்ரெடி இந்த நபர்கள் வந்து மூவ் ஆன் பண்ணி போயிட்டாங்க. இந்த நபர்கள் நிற்க கிடையாது. இது ஒரு சில நபர்கள் தான். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா ஒரு சிலர்களுக்கு தான் இது பொருத்தமாக இருக்கும். பொருத்தமாக இருக்க நபர்கள் வந்து எடுத்துக்கொள்ளுங்க, எல்லாருக்குமே பொருந்துண்டு கிடையாது. ஏன்னா இந்த நபர்களுக்காக நீங்கள் காத்து கொண்டிருக்கிறது வேஸ்ட். ஏன்னா நிறைய விஷயம் நீங்கள் கேட்டுட்டீங்க, அப்பவுமே அமைதியாக தான் இருக்காங்க. நிறைய விஷயம் நீங்கள் போராடிட்டீங்க, அப்பவுமே அமைதியாக தான் இருந்து கொண்டிருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு இன்னொரு லைஃப் இருக்குது, இன்னொரு வாழ்க்கை இருக்குது, இதுக்கு மேலே விழுந்திருக்கு. அதுதான்.
இந்த ஹை ப்ரீஸ்ட் அப்படி வந்து விழுந்திருக்கு. அதான் இவங்களுக்கு இன்னொரு லைஃப் இருக்குது, இன்னொரு வாழ்க்கை இருக்குது. அப்போ இந்த இடத்துல நான் உனக்கு ஏன் பதில் சொல்லணும் அப்படின்றதுக்காக கூட எனக்கான லைஃப்பை பார்த்துட்டு நான் போகிறேன். ஆல்ரெடி இங்கே எண்ட் எனக்கான லைஃப்பை பார்த்துக்கொள்கிறேன். மூவ் ஆன் ஆகிட்டாங்க. இதில் 20% ஆல்ரெடி மூவ் ஆன் ஆகி போயிட்டாங்க. ஓகே, ஸோ அந்த நபர்களுக்காக நீங்கள் காத்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா இது உங்களோட டைம் வேஸ்ட்டாக தான் இருக்குது. ஓகே, கார்டு ஒன்று கீழே விழுந்துட்டு அதுதான் இந்த வீல் ஆஃப் ஃபோர்ச்சூன் கூட தலைகீழாக தான் விழுந்திருக்கு. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா காலங்கள் மாறி போயிட்டு, ஏன்னா வீல் ஆஃப் ஃபோர்ச்சூன் மற்ற சைடில் நேராக விழுந்திருந்தால் அதுக்கு ஒரு திருப்புமுனை இருக்குன்னு எடுத்துக்கொள்ளலாம். அல்லது மூவ் ஆகி போன நபர்கள் வருவாங்கண்டு. காதல்ல ஒரு சில சண்டைகளால் உங்கள் நபர்கள் வர்றதும் போகிறதுமா இருக்காங்க அப்படின்ற நபர்கள் மட்டுமே நீங்கள் வந்து காதலை சொல்லணும், ஒரு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு உங்கள் சைட்லேருந்து ஏதோ இப்போ முதல்ல சொன்ன விஷயத்தெல்லாம் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் இப்போ இந்த நீங்கள் என்ன தான் சொல்லியும் காது கொடுக்காத நபர்கள் இருக்காங்கல்ல, ரெண்டாவது குரூப். ஃபர்ஸ்ட் குரூப் வந்து காத்து கொண்டிருக்காங்க, நீங்களாம் வரணும் அப்படிங்கிறதுனால தான் அந்த மௌனம் வந்து இருந்து கொண்டிருக்கு. ரெண்டாவது குரூப் வந்து நீங்கள் என்ன தான் சொல்கிறீங்க அப்படின்னாலே இவங்க காதிலே வேண்டிக் கொள்கிறாங்க இல்லை. ஏன்னா நீங்கள் ஒரு சில விஷயத்த சொல்ல போனீங்க அப்படின்னாலும் உங்களை அவமானப்படுத்தி விட்டுறாங்க, எல்லாரும் மத்தியிலையுமே அவமானப்படுத்தி விட்டுறாங்க. வேணும்னே உங்கள் எனர்ஜிகள் வந்து தாக்கப்படுது. அப்போ நீங்கள் உண்மையாக காதலிச்சிருப்பீங்க. அப்போ நீங்கள் போய் நின்று பேசிக்க கூட நீ உண்மையாக காதலிச்சியா அப்படிங்கிற கொஷின்ஸ் வந்து வச்சுருப்பாங்க. அந்த கேள்விகள் தான் இருக்குது. நான் தான் உன்னை வெறுக்கிறேன்ல, வேண்டான்னு சொல்கிறேன். இதை ஓப்பனாகவே குரூப் 2க்கு வந்து அவங்க சொல்லியிருக்கலாம், ஓப்பனாக சொல்லியிருப்பாங்க, நோ எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு. அப்படி உங்கள் நபர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னா அந்த ரிலேஷன்ஷிப் வந்து எண்டு தான். ஸோ அதனால கூட இப்போ முடிஞ்சு போன விஷயத்துக்கு நான் ஏன் திருப்ப சொல்லணும், அதை பற்றி பேசணுன்ற அவசியமே எனக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி கூட இந்த நபர்கள் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போது இங்கே குரூப் 1 குரூப் 2ன்னு 2 வந்திருக்கு. ஓகே, அப்போ ஃபர்ஸ்ட் குரூப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அந்த குரூப்க்கானது கார்டு எடுத்து விடுறேன். ஓகே, ஃபர்ஸ்ட் குரூப்புக்கு எண்டிங் மெசேஜ் யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதான் இது தவறாகி இருந்தாலுமே உங்கள் நபர்கள் உங்களை விட்டு கோவிச்சு கொண்டு போயிட்டு இருந்தாலுமே இந்த நபர்கள் நீங்கள் சரிப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அந்த உடைஞ்ச கோபுரத்தை நீங்கள் திரும்ப வந்து மெழுகூட்டணும்னு நினைக்கிறாங்க. அப்போ நீங்கள் முயற்சி செய்கிற பட்சத்தில் இந்த அவங்களோட மௌனங்கள் வந்து களையப்படும். இந்த நபர்கள் மீண்டும் உங்ககிட்ட வந்து சேருவாங்க. அந்த நபர்கள் பொறுமையாக காத்து கொண்டிருக்காங்க, ரொம்ப பொறுமையாக காத்து கொண்டிருக்காங்க. ஏன்னா ரொம்ப வேக வேகமாக உங்கள் காதல் வந்து உடைஞ்சு போயிட்டு இருக்கும். ஸோ இந்த இடத்துல அந்த காதலை புதுப்பிக்கிறதுக்காக இந்த நபர்கள் வந்து அமைதியாக காத்து கொண்டிருக்காங்க. செட் குரூப் 1க்கு. ஓகே, குரூப் 1க்கு வந்து இந்த மெசேஜ் தான் வந்திருக்கு முதல்ல இருந்து சொன்னது. அப்போ லாஸ்ட்டாக சொன்னது குரூப் 2. அப்போ குரூப் 2க்கான எண்டிங் மெசேஜ் என்ன யூனிவர்ஸ் ப்ளீஸ்? ஏன் இந்த நபர்கள் அமைதியாகவே இருக்காங்க?
ஸோ நான் இன்னொரு கார்டும் எடுத்துக்கொள்கிறேன். ஓகே, ஸோ இது வந்து தலைகீழாக இருந்தால் இதை ஸ்டார் இன்னொன்று எடுத்துக்கொள்கிறேன். ஓகே, ஸோ கிளியர் படுது. ஓ ஓ ஓ எல்லா கார்டுமே தலைகீழாக தான் விழுந்திருக்கு. குரூப் 2க்கு 2 ஆஃப் ஸ்வாட்ஸ். அப்போ ஏற்கனவே முட்டுக்கட்டைகள் இருந்திருக்கு. ஸோ அவங்க வேண்டாம் அப்படின்னு வெறுத்துருக்காங்க. இந்த காதல் எனக்கு தேவையில்ல, மேபி இந்த காதல் இன்னொருத்தர்கிட்ட கூட கிடைச்சிருக்கலாம். ஸோ அப்போ எனக்கு வேண்டாம் அப்படின்றதுனால கூட இந்த அவாய்ட் பண்ணுறது நிறைய அதிகமாகி இருக்கும். ஓகே, ஸோ நீங்கள் தான் இந்த இடத்துல அவங்கள நினச்சி நினச்சி இன்னுமே உருகி கொண்டிருக்கீங்க அப்படின்னும், அவங்க பேசின வார்த்தைகள்லாம் உண்மை கிடையாது, என்னைக்காவது அவங்க வந்து சேர்ந்துருவாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. வரவே மாட்டாங்க அப்படின்னு தெரியும், பட் நிறையவே காத்து கொண்டிருக்கீங்க அப்படின்ற மாதிரி இந்த டூ ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்து சொல்லுது. அது தடைகள் தான், முட்டுக்கட்டை தான், இருந்தாலுமே நான் காத்து கொண்டிருக்கேன். ஓகே, அப்போ பேஜ் ஆஃப் வாண்ட்ஸும் தலைகள், அதாவது முன்னேற்றங்கள்லேருந்து இல்லை, ஆல்ரெடி தடைப்பட்டு விட்டது, தனியாக காத்து கொண்டிருக்கீங்க, அவங்க வரமாட்டாங்கன்ட்டு தெரிஞ்சும் காத்து கொண்டிருக்க போல தான் இருந்து கொண்டிருக்கு. ஓகே, அப்போ டென் ஆஃப் ஸ்வாட்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, ஆல்ரெடி நிறைய ஹர்ட்டிங் மூமெண்ட்ஸ் வந்து நிறைய இருக்குது, நிறைய இருக்குது. அப்போ நான் இந்த இடத்துல வந்து உனக்கான பதில் சொல்ல தேவையில்லை, என் லைஃப்பில் நீ தேவையில்லை. ஏன்னா அவங்க பேசின சில வார்த்தைகள் இருக்குல்ல, அந்த வார்த்தைகளே உங்களை சுக்கு நூறாக நொறுக்கி தள்ளி இருக்கலாம். ஸோ அப்போ நீங்கள் திரும்ப ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாலும் குரூப் 2 உங்களை திரும்ப ஹர்ட் பண்ணி தான் அந்த இடத்துலேருந்து அனுப்புகிறாங்க. திரும்ப ஒரு கஷ்டம் கொடுத்து, ஒரு அவமானத்தை கொடுத்து, இல்லை போதும் விலகிரு அப்படின்றத சொல்லாமல் உங்களை சுக்கு நூறாக காயப்படுத்தின சம்பவங்கள் தான் திரும்ப திரும்ப க்ரியேட் ஆகி கொண்டிருக்கு. குரூப் 2 இப்படியெல்லாம் நடக்குது. உங்கள் நபர்கள் நீங்கள் போக போக ஹர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, ரொம்ப சிலு சிலாக நொறுக்கப்படுற அப்படின்னு இருந்தால் கண்டிப்பாக இந்த உடஞ்ச சில்லுகளை திரும்ப ஒட்ட வைக்க முடியாது. நீங்கள் வெளியேறது ரொம்பவே நல்லதாக இருக்கும். குரூப் 1 நீங்கள் ட்ரை பண்ணலாம். அவங்க அமைதியாக இருக்காங்க. ஓகே, ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி கொஞ்சம் ஏதாவது மெழுகூட்டுற மாதிரி விஷயத்த பண்ணீங்க, இல்லை நீங்கள் அவங்க எதிர்பார்க்குறாங்க என்ன அப்படின்றது எக்ஸாக்ட்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த விஷயத்தை நோக்கி நீங்கள் நகர்ந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் காதல் வந்து திரும்ப க்ரியேட் பண்ணப்படும். அந்த தடைகளெல்லாம் தாண்டி க்ரியேட் பண்ணப்படும். குரூப் 2 நீங்கள் உங்களுக்கான புதிய காதல் வந்து கிடைக்கப்படும். அவங்க வார்த்தை இல்லைன்னு நினச்சி நீங்கள் தூக்கி போட்டுருங்கண்ணா. ஏன்னா இவ்வளோ காயப்படுத்துகிற நபர்கள் உங்களுக்கு தேவையில்லை. இந்த வார்த்தைகளால் காயப்படுத்துறது, வார்த்தைகளால் கொச்சப்படுத்துகிற நபர்கள் தேவையில்லை. அப்போ மௌனமாக இருந்தால் அவங்க இருந்துகிட்டே போகட்டும் அப்படின்னு விட்டுட்டு நீங்கள் அதுலேருந்து வெளியேறது நல்லதாக இருக்கும். ஓகே, ஸோ நான் இப்போ இங்கே குரூப் 1 குரூப் 2 அப்படின்னு ரெண்டு மெசேஜ் வந்திருக்கு. ஏன்னா இடைக்கு வந்து குரூப் 2ங்கிற மெசேஜும் ஆட் ஆகிட்டு. ஓகே, ஸோ இதில் உங்கள் காதல் எவ்வகையானது, எப்படி பொறுத்தது அப்படின்றத பார்த்து ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பார்த்து நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, ஏன்னா இங்கே ஒரு சில நபர்கள் இருக்காங்க, பார்க்கவே மாட்டாங்க, இடையில வந்து ஏதாவது குருட்டுத்தனமான கேள்வியை கேட்பாங்க. நீங்கள் ஃபெமினின் சொல்கிறீங்களா, என்ன சொல்கிறீங்கன்ட்டு தெரில வைக்கலான்ட்டு. ஏன்னா நம்ம ரீடிங்கில் நம்ம அப்படி யாரையுமே சொல்ல மாட்டோம். நம்மளோட ரீடிங்கில் உங்களுடைய நபர்கள், நீங்கள் காதலிக்கக்கூடிய நபர்கள், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. அப்போ ரீடிங்ஸை ஸ்டார்ட்லேருந்து கடைசி வரைக்கும் பார்த்துட்டு உங்களுக்கு பொருந்துற மாதிரி இந்த ரீடிங்ஸ் வந்து எடுத்துக்கொள்ளுங்கண்ணா. ஓகே, ஸோ இதுதான் உங்களுக்கான ரீடிங். ஸோ இந்த ரீடிங்கில் நீங்கள் மேலதிகமான தகவல்களை பெற்றுக்கொண்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பெற்றுக்கொண்டிருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இதே போல் இன்னும் ஒரு ரீடிங்கில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye, take care.